Hi friends, welcome to Biology Simplified Tamil. நான் உங்கள் Senthilnathan. NEET twenty twenty five எக்ஸாமினேஷனுக்கு இன்னும் முப்பத்தைந்து நாட்கள் நமக்கு இருக்குது. மே ஃபோர்த் சண்டே அன்னைக்கு நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்க. எக்ஸாம் ஹாலுக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது, Bared items அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்னங்கிறத இப்போ பார்த்துருவோம். இப்போ பாருங்க, first of all the candidates will be subjected to extensive frisking. அது என்ன sir frisking? Extensive and compulsory frisking before entering the examination center with the help of highly sensitive metal detectors. Friskingனா ஒன்றும் இல்லை, நீங்க ஏதாவது மாலுக்கு போறீங்க, ஏர்போர்ட்டுக்குள்ள போறாங்க, இல்ல மெட்ரோ ட்ரெயின் ஏற போறீங்க அப்படின்னா ஒரு செக்யூரிட்டி கார்டு வந்து ஒரு குச்சி மாதிரி வச்சிருப்பாரு. இப்படி இப்படி மெட்டல் டிடெக்டர் மாதிரி இப்படி இருக்கும். இதை வச்சு நம்மளை இப்படி செக் பண்ணுவார். ஸோ அதை வச்சு செக் பண்ணும்போது நம்மக்கிட்ட ஏதாவது மெட்டல் ஐட்டம்ஸ் அல்லது ஏதாவது டேஞ்சரஸான திங்ஸ் இருக்கா அப்படின்றது தெரியும். அதுதான் செக் பண்ணுவாங்க, உங்ககிட்ட ஏதாவது மறைச்சி வச்சு எடுத்துட்டு போறோமா அப்படிங்கிறது. ஃப்ரிஸ்கிங் வித் மெட்டல் டிடெக்டர், இது வந்து எக்ஸ்டென்சிவ், ரொம்ப தெளிவாக செக் பண்ணுவாங்க. கம்பல்சரி, இதை யாரும் செக் பண்ணாதீங்க எனக்கு அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. Okay, the candidates are not allowed to carry the following items inside the examination center under any circumstance. நீங்க என்ன காரணம் சொன்னாலும் சரி, இந்த ஃபாலோயிங் ஐட்டம்னு சொல்லக்கூடிய இந்த எந்த ஒரு பொருளையும் எக்ஸாம் ஹாலுக்கு நீங்க எடுத்துட்டு போக முடியாது. என்னென்னலாம் sir? Any item like textual materials, printed இல்லைன்னா ரிட்டன். அதாவது இந்த மைக்ரோ ஜெராக்ஸ் போட்டு பிட்டு எடுத்துட்டு போவாங்க, இல்லைன்னா சின்னதாக எழுதி வச்சு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஷார்ட் நோட்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் தெரியாம கூட நீங்க எடுத்துட்டு போகக்கூடாது, அலௌடு கிடையாது. பிட்ஸ் ஆஃப் பேப்பர்ஸ், நான் எழுதி பார்க்கறதுக்கு, சம் போட்டு பார்க்கறதுக்கு பேப்பர், ரஃப் பேப்பர் எடுத்துட்டு போகலாமா? எடுத்துட்டு போகக்கூடாது, it's not allowed. Question பேப்பர்லயே பின்னாடி ரெண்டு மூணு பக்கம் கொடுத்துருப்பாங்க, அதுல தான் நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். Geometry box not allowed, pencil box not allowed. Pencil பாக்ஸ்க்குள்ள பேனா, பென்சில், இரேசர்லாம் வச்சு எடுத்துட்டு போறேன், not allowed. Plastic பவுச்சுக்குள்ள நான் வச்சு எடுத்துட்டு போறேன், not allowed. Calculator not allowed. Pen not allowed. அவங்களே உங்களுக்கு உள்ள பென் கொடுப்பாங்க, உங்களுக்கு பென் எடுத்துட்டு போக அலோவ் பண்ண மாட்டாங்க. Scale not allowed, writing pad not allowed. Pen டிரைவ்ஸ்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் எதுக்கு எடுத்துட்டு போறோம்? தெரியாம கூட இதெல்லாம் எடுத்துட்டு போகாதீங்க. Pen drives not allowed. Writing பேட்னா அந்த அட்டை எடுத்துட்டு போவோம்ல எக்ஸாம் ஹாலுக்கு, அதெல்லாம் அலவுட் இல்லை. எனக்கு பெஞ்சில் வச்சு எழுதுனா ஷேடு போட முடியாது அப்படிலாம் சொல்ல முடியாது, பெஞ்சில் தான் வச்சு எழுதணும். பேட் எடுத்துட்டு போகக்கூடாது. இரேசர் அலௌடு கிடையாது, பென்ல தான் ஷேட் பண்ண போறீங்க. கால்குலேட்டர் அலௌடு கிடையாது, கால்குலேட்டர் ரெண்டு தடவை கொடுத்துருக்காங்க பாருங்க, கால்குலேட்டர் அலௌடு கிடையாது. லாக் டேபிள் அலௌட் கிடையாது, கெமிஸ்ட்ரிலாம் வருது அப்படிலாம் சொல்லி எடுத்துட்டு போகக்கூடாது. Electronic pen not allowed, scanner not allowed, இதெல்லாம் எதுவுமே அலௌடு கிடையாது. ஓகே, அடுத்து Any communication device like mobile phone, Bluetooth, earphones, microphone, pager, health band, இந்த பேண்டு இந்த அளவெல்லாம் காமிச்சிக்கிட்டே இருக்கும்ல, ஹெல்த் எவ்வளோ ஸ்டெப்ஸ் நடந்தாங்க அப்படி இப்படின்னு, அதெல்லாம் not allowed. Other items like wallet, வேலட்னா அந்த அது பேர் என்னது, அது பர்ஸுலாம் வச்சிருப்போம்ல, வேலட், காகுல்ஸ், இந்த கூலிங் கிளாஸ் மாதிரி இருக்கிறது, ஹேண்ட் பேக்ஸு, பெல்ட்டு, பெல்ட் போட்டுட்டு போகக்கூடாது. Boys be very careful, girls belt போட்டுட்டு போகக்கூடாது, பெல்ட் not allowed. Gap, தொப்பி not allowed. நான் மொட்டை அடிச்சிருக்கேன் தொப்பி போட்டுட்டு இருப்பேன்னு தொப்பி அலௌடு கிடையாது. தொப்பிக்குள்ள ஏதாவது வச்சு காப்பி அடிச்சிருவோம் அப்படின்னு பயப்படுறாங்க, அதனால தொப்பி அலௌடு கிடையாது, எதுவுமே அலௌடு கிடையாது. எனி வாட்ச், சார் நான் நார்மல் வாட்ச் கட்டிட்டு போறேன், எனக்கு டைம் தெரியணும்னு சொல்லி வாட்ச் கட்டிட்டு போகாதீங்க, வாட்ச் அலௌடு கிடையாது. ரிஸ்ட் வாட்சும் அலௌடு கிடையாது, நார்மல் அனலாக் வாட்சும் அலௌடு கிடையாது. பிரேஸ்லெட் அலௌடு கிடையாது, சில்வர்லயோ கோல்டுலயோ வெறும் பிரேஸ்லெட் தான் சார், வளையம் தான் சார் போட்டிருக்கேன், அலௌடு இல்லை, கழட்டி வச்சுட்டு தான் போகணும். கேமரா not allowed, photo எடுக்கிறதுலாம் not allowed. Any ornaments, மூக்குத்தி, காதுல கம்மல் எதுவுமே அலௌடு இல்லை. எந்த ஆர்னமெண்ட்ஸும் உங்க உடம்புல இருக்கக்கூடாது. பசங்க செயின் போட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கழட்டி வச்சுட்டு போயிருங்க. பசங்களே காது குத்திக்கிறாங்க, நான் கூட காது குத்தலாம் தான் இருக்கிறேன். மூக்கு குத்திக்கிறாங்க, மூக்குத்தி காதுல இருக்கிறது அது பிளாஸ்டிக்கா இரும்பா துரும்பா கோல்டா எதுவும் கேட்க முடியாது, எல்லாம் கழட்டி வச்சுட்டு போயிடணும். ஓகே, மெட்டாலிக் ஐட்டம்ஸ்லாம் அலௌடு கிடையாது. எனி ஃபுட் ஐட்டம்ஸ் ஓப்பன்டு, ஓப்பன்டாவும் இருந்தாலும் அலௌடு கிடையாது, பேக்கடா இருந்தாலும் அலௌடு கிடையாது. வாட்டர் பாட்டில் அலௌடு கிடையாது, வாட்டர் பாட்டில் அலோ கிடையாதுன்னு சொல்றாங்க. Maybe one litre water bottle allow பண்ணலாம். அது இப்போதைக்கு வாட்டர் பாட்டில் அந்த ஃபேன்சியா இருக்கிற கலரான இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில்லாம் அலோ கிடையாது. Any other item which could be used for unfair means. Unfair மீன்ஸ்னா copy அடிக்கிறதுக்கு, மால் ப்ராக்டிஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு ஐட்டம் எடுத்துட்டு போனா அவ்வளவுதான். By hiding communication devices like microchip, camera, Bluetooth devices etcetera, இதெல்லாம் அலோ கிடையாது. இதெல்லாம் மீறி இதெல்லாம் எடுத்துட்டு போய் எக்ஸாம் ஹாலுக்குள்ள உட்காந்துருந்தா உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரும். எக்ஸாம்ல இருந்து நீங்க டீபார் பண்ணப்படக்கூட வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் எதுவுமே அலோ கிடையாது. சார் நாங்கெல்லாம் என்ன கிரிமினல்ஸா, நாங்க என்ன போயிட்டு மைக்ரோசிப் எல்லாம் ஒளிச்சு வச்சு எடுத்துட்டு போற அளவுக்கா கிரைம் பண்ணிடுவோம்? நடந்திருக்கு நார்த் இந்தியால ஒரு சில ஸ்டேட்ல இது நடந்து கண்டுபிடிச்சும் இருக்கிறாங்க. அதனால அலோ கிடையாதுங்கிறத அவங்க தெளிவா கொடுத்துட்டாங்க. No arrangement will be made at the centers for keeping any articles, items belonging to the candidate. உங்களுக்கு சொந்தமான பொருட்கள், பேக் எடுத்துட்டு போனீங்க, அந்த பேக்கை பாதுகாக்கிறதுக்கு எக்ஸாம் ஹால்குள்ள எக்ஸாம் சென்டர்ல இடம் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அதனால கூட ஒரு ஃப்ரெண்ட்ஸோ கூட பிறந்தவங்களோ அம்மாவோ அப்பாவோ அங்கிளோ யாரையாவது கூட்டு போயிடுங்க. அவங்கள வெளியே உட்கார வச்சிருங்க மூணு மணி நேரம். அவங்க கையில கொடுத்துட்டு உள்ள போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு மூணு மணி நேரம் கழிச்சு வெளியே வந்து அவங்களோட வந்துருங்க, அவ்வளவுதான். ஸோ இப்படிதான் பண்ண முடியும். அவங்க எதையும் பாதுகாக்க மாட்டாங்க. எக்ஸாம் சென்டர்ல உங்க பொருட்களை பாதுகாக்க மாட்டாங்க. The candidates wearing articles or objects of faith, அதாவது தாயத்து போட்டிருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. கஸ்டமரரி, கல்ச்சுரல், ரிலீஜியஸ் அந்த articles are object of faith, நம்பிக்கைக்காக போட்டிருக்காங்க இல்லையா, அது கடவுள் நம்பிக்கை, அந்த மாதிரி. Should report at the examination centre at least two hours before the last reporting time. நீங்க ரிப்போர்ட்டிங் டைம் வந்து லாஸ்ட் ரிப்போர்ட்டிங் டைம் என்னவோ அதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி, அட்லீஸ்ட் லெவன் தேர்ட்டி ஏஎம்க்கு முன்னாடி, on or before eleven thirty A M, பதினொன்றரைக்கு முன்னாடி நீங்க அந்த மாதிரி தாயத்து போட்டிருக்கீங்க, சில கஸ்டமரி ட்ரெஸ் அதை ரிமூவ் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க எல்லாம் பதினொன்றையோ அல்ல அதுக்கு முன்னாடியோ போய் ரிப்போர்ட் பண்ணிடணும். So that there is enough time for proper frisking. உங்களை தெளிவாக செக் பண்ணுவாங்க without any inconvenience to the candidate while maintaining the sanctity of the examination. எக்ஸாமினேஷனோட புனிதத்தன்மையை காப்பாற்றுவதற்காக, நேர்மைத்தன்மையை காப்பாற்றுவதற்காக உங்களை செக் பண்றதுக்கு அந்த கஸ்டமரி ஆர்டிகல்ஸ் அதெல்லாம் போட்டிருந்தா கொஞ்சம் முன்னாடியே பதினொன்றைக்கெல்லாம் வர சொல்லிடுறாங்க. If upon screening it is discovered if that any candidate is actually carrying a suspected device which in uh, within such items of faith, he or she may be asked not to take it into the examination hall. ஏதாவது சந்தேகத்துக்கு இடமாக இருக்கக்கூடிய டிவைஸை நம்பிக்கையின் பேரில் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னாலும், அது சந்தேகப்படக்கூடிய டிவைஸ் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க அப்படின்னா அதை எடுத்துட்டு போக, எக்ஸாம் ஹால்குள்ள எடுத்துட்டு போக அலோ பண்ண மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் பார்டு ஐட்டம்ஸ். அதாவது நமக்கு எந்த ஐட்டம்ஸ்லாம் எக்ஸாம் ஹாலுக்கு எடுத்துட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுல கொடுத்துருக்காங்க. அதாவது ட்ரெஸ் கோட் நான் நெக்ஸ்ட் பார்ட் வீடியோல போடுறேன். அதாவது இவங்க தெளிவாக என்ன சொல்லிடலாம், சட்டை பேண்ட்டு இன்னர் போட்டுக்கலாம், சட்டை பேண்ட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீட்டாக தலை சீவி இருக்கணும், அவ்வளவுதான். ஆர்னமெண்ட்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது, திங்ஸ் எதுவும் எடுத்துட்டு போகக்கூடாது. இந்த மாதிரியெல்லாம் அவங்க வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. ட்ரெஸ்னா சிம்பிளான டாப்பு, கீழே பேண்ட்டு சிம்பிளாக இருக்கணும். ஹெவி கிளாத்ஸ் போட்டு போகக்கூடாதான். எந்த ஆர்னமெண்ட்டும் இருக்கக்கூடாது, எந்த பொருளும் எடுத்துட்டு போகக்கூடாது. நீங்க எடுத்துட்டு போறது எதுவாக இருக்கணும்னா அட்மிட் கார்டு, அதுக்கப்புறம் ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோகிராஃப், இதுதான் நீங்க எடுத்துட்டு போகணும். பென் கூட எக்ஸாம் ஹால்லயே கொடுத்துருவாங்க ஷேட் பண்றதுக்கு. ஏன்னா பென் எடுத்துட்டு போகக்கூடாதுன்னு பார்டு ஐட்டம்ஸ்ல போட்டிருக்காங்க. இருந்தாலும் பாதுகாப்புக்கு ஒரு ப்ளூ பால் பாயிண்ட் பெண்ணோ பிளாக் பால் பாயிண்ட் பெண்ணோ வாங்கிட்டு போங்க. அந்த எக்ஸாம் ஹாலில் செக் பண்ணுவாங்க உள்ள விடுறதுக்கு முன்னாடி, எக்ஸாம் சென்டருக்குள்ள போறதுக்கு முன்னாடியே, சார் பேனா எடுத்துட்டு வந்திருக்கேன் அலோவ் பண்ணுவீங்களா? இல்லை அப்படின்னா வெளியே கொடுத்துட்டு உள்ள போயிருங்க, அவ்வளவுதான். Aadhaar card, admit card, passport size photograph உள்ள போய் அட்டண்டன்ஸ்ல ஓட்டணும். இது மட்டும் தான் எடுத்துட்டு போகணும், வேற எதுவுமே எடுத்துட்டு போகக்கூடாதுன்னு அவங்க தெளிவா சொல்லிடலாம். பார்டு ஐட்டம்ஸ்னு அதுக்கு ஒரு லிஸ்ட்டை கொடுத்து வாட்ச் கட்டக்கூடாது, அனலாக் வாட்ச் கூட கட்டக்கூடாது, டைம் பார்க்க அது கட்டிட்டு போகலாமான்னு நிறைய பேருக்கு டவுட் வரும். இந்த மாதிரி மோதிரம் இருந்தால் அவுத்து வச்சிருங்க. பெல்ட்டு கட்டக்கூடாது. எனக்கு பேண்ட் இடுப்புல நிற்காது சார்னா வேற வழி இல்லை, பெல்ட்டு கட்டக்கூடாது.
வேற ஏதாவது ஆர்னமெண்ட் மெட்டலில் உங்கள் உடம்புல இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கழட்டி வச்சுட்டு தான் போகணும். அதனால இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்ட் ஐட்டம்ஸ் எக்ஸாம் ஹாலுக்கு NEET twenty twenty ஃபைவ்க்கு மே ஃபோர்த் அன்னைக்கு எதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் ட்ரெஸ் கோட், எந்த மாதிரி ட்ரெஸ் அலௌட் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. Biology Simplified Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Because your support is our strength. Thank you.